வணக்கம், Akshaya Organic. நம்ம இருக்கிறது சிறுமுகை டு சத்தியமங்கலம் ரோட்டில் தண்ணீர் பந்தல் அப்படிங்கிற ஒரு இடம். இது பழனிசாமி அவங்களுடைய தோட்டம். இந்த தோட்டத்தில் அவங்க ஆல்ரெடி நேந்திரன் ரொபஸ்டோ ஜி நைன் வாழை வந்து ஆயிரத்தி ஐநூறு வாழை நடவு பண்ணி கெமிக்கலில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு நண்பர் மூலம் கேள்விப்பட்டு நம்ம புதுசாக நேந்திரன் குவிண்டால் நேந்திரன் ஒரு ஆறுநூறு கன்று போட்டிருக்குறோம். அதுக்கு நீங்கள் பர்ஃபெக்டாக உங்கள் அஜய் பயோடெக்கு ப்ராடக்ட் வந்து பயன்படுத்தி என்ன மாதிரி ரிசல்ட் எடுக்கணும்னு எடுத்து கொடுங்க, அடுத்து நாங்கள் ப்ராப்பராக இதிலே பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக ஆல்ரெடி ஒன் வீக் முன்னாடியே வந்து பார்த்து கீழே வந்து வேர் அழுகல் கிழங்கழுகல் வராமல் இருக்கிறதுக்காக ப்ராடக்ட் அப்ளை பண்ண சொல்லி வேர் மருந்து அப்படின்னு சொல்லுவோம், அது கொடுக்கறதுக்காக வந்து கொடுத்துட்டு போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்கன்று நடவு பண்ணி ஒரு ஒன் வீக் ஆயிருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா களை இருந்தது. களை வந்து வெட்டிட்டு இன்னொரு தண்ணி விட்டுட்டு கொடுங்கன்னு சொல்லியிருந்தோம். திரும்ப இப்போ என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு பார்க்குறக்காக வந்திருக்கிறோம். ஃபீல்டு எப்படி இருக்குது, என்ன மாதிரி பண்ணணும், அடுத்தடுத்து எப்படி ப்ராப்பராக நம்ம ப்ராடக்ட் பயன்படுத்தணும், எல்லா டீட்டெயிலுமே பார்க்கலாம். வாழை மட்டும் இல்லை, எல்லா விதமான விவசாயத்துக்கும் பார்த்திங்கன்னா நம்ம நேரடியாகவும் ஃபோன் மூலமும் வாட்ஸ்அப்பில் நீங்கள் டீட்டெயில் அனுப்பிச்சாலும் உங்களுக்கு வந்து தகவல் கொடுத்து என்ன மாதிரி பர்ஃபெக்டாக பண்ணணும் ஆர்கானிக்கில் அப்படிங்கிறது நாங்கள் தகவல் தரோம். தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். நன்றி.
இந்த வாழைக்கன்றுக்கு ஏறக்குறைய இருபது நாள் டைம் ஆகிருக்குது, நாள் ஆகிருக்குது நடவு பண்ணி. இப்போ களைக்கொல்லி அடிக்க வேண்டாம் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து ஆள் வச்சே மேனுவலாக களை எடுத்துகிட்ருக்குறாங்க. களைக்கொல்லி அடிக்கும்போது கண்ணில் பட்டதுன்னா வாழைக்கன்று கருகி போயிடும், அல்லது வளர்ச்சி குன்றி வரும், வேருக்கு பாதிப்பாகும் அப்படிங்கிறனால மேனுவலாக பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி களை ஆள் வச்சு எடுத்துகிட்ருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி இந்த கிழங்கல்கள் வேரல்கள் வராமல் இருக்கிறதுக்காக வேர் மருந்து கொடுத்துருக்குறோம். அரை லிட்டர் தண்ணியில் இரண்டு எம்எல் கலந்து ஈரம் பண்ணிவிட்டு கண்ணுக்கு சுற்றி கண்ணு ஒட்டியே வாழைக்கண்ணை சுற்றியே ஊற்றி விடணும். அடுத்தது பார்த்தோம்னா ஒரு டென் டு டுவெல் டேஸ்க்குள்ளே மண்ணில் நுண்ணுயிர்கள் அதிகப்படுத்தும். ஏற்கனவே இருக்கிற சத்துக்களை கிரகிச்சு மண்ணில் வந்து நுண்ணுயிர்கள் டெவலப் பண்ணி மண்ணை பொலவொலப்பு தன்மையாக கொடுக்குற சத்துக்கள் வந்து அதாவது ஒரு உர தொழிற்சாலையாக மாற்றக்கூடிய ஏரோபிக் பாக்டீரியா அடங்கிய ஷெட் அப்படிங்கிறத நம்ம அடுத்தது கொடுப்போம். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா மூன்று இலை நான்கு இலை வந்ததுக்கப்புறம் பார்த்தோம்னா நம்ம வந்து நுண்ணூட்டம் இலை வழியாக தெளிப்பான கொடுப்போம். ஏன்னா வேர்லேயும் ஒரு குறிப்பிட்ட சத்துக்கள் வேர் குறைவாக தான் இருக்கும். அப்போது வேர் குறைவாக இருந்து சத்துக்கள் எடுத்து கொடுக்கறது கொஞ்சம் டைம் எடுக்கலாம் கண் வளர்ச்சி வரக்கு. அப்போ மேலே நம்ம நுண்ணூட்டம் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒளிச்சேர்க்கை அதிகமாக நடந்து ஸ்டார்ச் அதிகமாக தயாரித்து கண் ஊக்கமாக வர்றதுக்காக பார்த்தோம்னா நம்ம இலை வழியாகவும் கொடுப்போம். அடுத்து பார்த்தோம்னா என்பிகே எல்லாமே நம்ம அடுத்தடுத்து ஸ்கெடியூலாக கொடுத்துட்ருப்போம். ஏற்கனவே அவங்க வாழை போட்டிருந்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா சரியான முறையில் அவங்க கெமிக்கலில் அவங்களுக்கு பராமரிக்க முடியாமல் ரொம்ப பாதிப்பாயிருச்சு அப்படிங்கிறனால தான் நம்மளை அப்ரோச் பண்ணாங்க. இது நம்ம ப்ராப்பராக இந்த வாழை இந்த மாதிரி எந்த விவசாயமாக இருந்தாலும் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை நம்ம வந்து விசிட் பண்ணி அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிற ப்ராப்பராக அவங்களுக்கு கைட் பண்ணுவோம்.
அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க கீழே எதுவும் எரு போடலை, டேம் மண் எடுத்து போட்டிருக்காங்க. பக்கத்தில் பவானிசாகர் டேம் இருக்கனால டேம் மண் எடுத்து போட்டிருக்காங்க. இது கூட பார்த்திங்கன்னா மண் அணைக்கும் போது தொழு உரங்கள், குப்பை மண் வச்சுக்கலாம், அதாவது சாணி மண் வச்சு மாட்டு சாணம் வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டு ஃபிஃப்டி டேஸ்க்குள்ளே பார்த்தோம்னா புண்ணாக்கு கரைசல் ஒரு டைம் கொடுப்போம். இந்த மாதிரி ப்ராப்பராக வளர்ச்சி அதிகமாகும், தண்டு ஊக்கம், அந்த கிண்ணம் வந்து ஊக்கமாக வந்து புடை எந்த அளவுக்கு வரணுமோ அந்த அளவுக்கு கொண்டு வரக்கு நம்ம ப்ராப்பராக அவங்களுக்கு கைட் பண்ண போகிறோம். நன்றி, வணக்கம்.